இன்றைக்கு தமிழனுக்கு எதிராக உலக நாடுகள் எல்லாம் மிக அழகாக தந்திரமாக பகடை பகடையுருட்டி கொண்டிருக்கிறது அவர்களுக்கு பின்னால் பிஸ்கெட்டு கிழக்கு அழையும் நாய்க்குட்டிகளை போல வாலாட்டி கொண்டு சென்று கொண்டிருக்கிறோம் இன்றைக்கு நம்முடைய பண்பாடும் பாரம்பரியமும் பூச்சியங்களாக அடையாளம் காட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது குப்பைகளாக காட்டப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படியானால் எதற்காக இந்த குப்பை பண்பாட்டின் ஆலயங்களையும் கட்டடங்களையும் சுற்றி உங்களுடைய ஐரோப்பிய என்கிற கழுகுகள் சுற்றி சுற்றி வட்டமடிக்க வேண்டும் எங்களுடைய மரதக்களையும் இசைக்களையும் ஆய்வு செய்வதற்காக எதற்காக நீங்கள் கோடி கோடியாக செலவு செய்ய வேண்டும் எங்களுடைய யோக கடையை கோடி ரூபாய் செலவில் எதற்காக நீங்கள் ஆய்வு செய்ய வேண்டும் அதையும் தாண்டி எங்களுடைய மூலிகை காடுகளுக்குள்ள எதற்காக ரகசியமாக உங்களுடைய உலங்கு வானூர்திகள் உலாவ வேண்டும் ஏதோ இருக்கிறது என்பதனால் தானே எங்களை சுற்றி சுற்றி வருகிறீர்கள் இன்றைக்கு இன்றைக்கு எப்படி இயேசுவினுடைய இயேசு சிலுவைக்கு ஒப்பு கொடுக்கப்படுகிற போது அவருடைய மேலாடை எனக்கு உள்ளாடை எனக்கு என்று ஆள் சீட்டு போட்டுக் கொண்டார்கள் அதை போல இன்றைக்கு தமிழன் நிலங்களுக்கும் சொத்து ஆள் ஆளுக்கு உனக்கு எனக்கு என்று அடிப்பட்டு கொண்டு கொண்டு சீட்டு போட்டுக் கொண்டு நமக்கு தெரியுமா தெரியாது தோற்க போகிறோமா எப்படி போர் செய்ய போகிறோம் எது வெற்றி எப்படி தோற்கின் என்பதற்கு முன்பதாக எது வெற்றி வெற்றி என்பது ஒரு இனத்தை அழித்து இன்னொரு இனம் வாழ்வது

என்று பேசாமல் இருந்தோம் ஒரு நாடை ஒரு ஒரு தமிழனை பதினெட்டு நாடுகள் சேர்ந்து தம்சம் செய்தபோது என்ன செய்து கொண்டிருந்தோம் இலங்கை தமிழன் தானே என்று பார்த்து கொண்டிருந்தோம் எப்படி போனால் நம் படைக்கு என்ன ஆகும் எனக்கு ஒரு ஆசை இருக்கிறது நான் ஒரு மரத்தமிழ்ச்சி எனக்கு ஒரு ஆசை இருக்கிறது எதிர்காலத்தையே எனக்கு ஒரு குழந்தை பிறக்க வேண்டும் அவளுக்கு அவளுடைய தமிழின் அருமையை சொல்லி சொல்லி கதை கதையாய் சொல்லி சொல்லி வளர்க்க வேண்டும் அதற்கு முதலாவது என் இனம் இருக்க வேண்டும் ஐயா என் நிலம் இருப்பதற்காக எந்த ஆயுதத்தை எடுத்து நான் போராடுவேன் நிலம் நீர் தீ காற்று ஆகாயம் பஞ்ச பூதங்களையும் முகவரிகளாக சொன்ன இனம் எங்களுடைய இனம் அந்த ஆயுதத்தை கையில் எடுப்போம் இயற்கையை பாதுகாப்பதுதான் ஒரு இனத்தை பாதுகாப்பது ஆகும் இறுதியில் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் புலி பதுங்குவது எல்லாம் பயந்து விட்டது என்று அர்த்தம் கிடையாது நன்றி வணக்கம் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு ரொம்ப அழகாக மண் வாசனையோடு பேசினீங்க வாழ்த்துக்கள் ஏன்னா இப்போவே உங்களுடைய பேச்சுக்கு வெற்றி வகை சூடுகிறோம் ஏன்னா அந்த ஒவ்வொரு எடுத்துக்காட்டுகளும் நீங்கள் சொன்னதெல்லாமே அனுபவபூர்வமாக பார்த்துருக்கீங்க எதிர்காலத்துலேயும் எப்படி அதை கொண்டு செலுத்துவீங்கிறதுக்கு ஒரு முத்தாய்ப்பாக ஒரு என்னுடைய குழந்தைக்கு என்ன சொல்லி தருவேன்னு சொன்னீங்க பாருங்கள் அந்த உணர்வு தான் வேணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம் நல்ல உணர்வுக்கு பாராட்டுகள் உங்களுக்கு ஒரு கேள்விமா ப்போ யானையின் பலம் எதிலே தும்பிக்கிலே மனம் மனிதனுடைய பலம் எதிலே நம்பிக்கை இல்லைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா உங்கள்கிட்ட அந்த நம்பிக்கை நிறையா இருக்குது இந்த மனிதனுடைய பலம் நம்பிக்கையில் இருந்தால் எந்த பகையுணர்வு வந்தால் கூட நம்ம எதிர்த்து போராடலாம் இனத்தை காக்கலாம்னு சொன்னீங்க இல்லையா இப்படி தோக்கின் எப்படி வெல்லும் அப்படின்னு கேள்பட்டிருக்கீங்க மனிதனுடைய பலம் நம்பிக்கையை வைத்து இது எப்படி கொண்டு போவீங்க வெற்றி அடைய நான் எதுவாக எதை நினைக்கிறேனோ நான் அதுவாக ஆகிறேன் என்னுடைய எண்ணங்கள்தான் என்னை வடிவமைக்கிறது கண்ணாடிக்கு முன்னாக நின்று நான் இதுதான் நான் கருப்பியாக இருக்கிறேன் நான் ஒரு கிளியோ என்னை நினைத்துக் கொண்டால் நான் கிளியோ பெற்றாதான் அப்படித்தான் ஆகிறேன் அதைத்தான் சொல்கிறேன் என் நினத்திற்கு ஆண்டாண்டு காலம் தொட்டு ஒரு மரம் இருக்கிறது ஆண்டு ஒன்றை நம்புகிறேன் இன்றைக்கு நடக்கிற மேலைத்திய நாகரிகத்திலே மேலைத்தியம் நிறைய விடயங்களை கற்றுக் கொடுக்கும் வளர்ச்சியினுடைய உச்சத்திலே கொண்டு போய் நிறுத்தும் ஆனால் ஒரு ஒரு கேள்வி வரும் இந்த எல்லாமே தலைகளாய் மாறும் இதை யார் சரிப்படுத்த போகிறார் என்ற கேள்வி வரும் எங்கிருந்தான் என்று தெரியாது என்ன செய்தான் என்று தெரியாது ஆனால் அந்த இடத்திலே ஒருவன் எழும்பி நிற்பான் நான் தமிழன் அந்த எழும்பி நிற்கிற தமிழன் து என்னுடைய நம்பிக்கை இந்த நம்பிக்கைப்படி எல்லாமே நடக்கும் என்று நான் நம்புகிறேன்